சிறுநீரக கல் வந்து ரொம்ப பெரிய சைஸில் 1.5 சென்டிமீட்டருக்கு மேலே இருக்குது. அதனால் பின்னாடி வந்து நீர் தேங்கி போய் சிறுநீரகத்தினுடைய செயலுக்கு அது பாதிப்பாக இருக்க அளவில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு சில நேரங்களில் அறுவை சிகிச்சையோ இல்லைன்னா அதை உடைச்சி துகளாக்கி வெளியேற்ற சிகிச்சையோ தேவைப்படலாம். அந்த கல்லினுடைய அளவை தாண்டி கல்லுடைய ஹார்ட்னஸ் யூனிட் அப்படிம்பாங்க, HU அப்படின்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப திண்ணமாக இருக்குது, கரையக்கூடிய தன்மையில் இல்லை, உடையிற தன்மையில் இல்லையா அப்படிங்கிறத அந்த ஹார்ட்னஸ் அளவை வச்சு கண்டுபிடிக்க முடியும். அதை பொறுத்தும் நம்ம வந்து நம்ம கஷாயங்கள், தண்ணீர் குடித்து உணவு கட்டுப்பாடு வச்சே வெளியேற்ற முடியுமா, இல்லை அதுக்கு அறுவை சிகிச்சை தேவையாங்கிறதையும் நம்ம தெரிந்து கொள்ளலாம். எதுவாக இருந்தாலும் கல் வராமல் தடுப்பதற்கு ஒவ்வொருத்தரும் நமக்கு இருக்கோ இல்லையோ நிறைய தண்ணீர் குடிக்கிறது, இந்த மாதிரி கல் உருவார தன்மை கொடுக்கக்கூடிய ரொம்ப அதிக தக்காளி பழம் எடுத்துக்கிறது, நிறைய கால்சியம் உள்ள உணவுகளை தவிர்க்கிறது தான் நம்ம இந்த நோயினுடைய தீவிரத்திலிருந்து தப்பிக்கிறதுக்கும் அடிக்கடி இந்த நோய் திரும்ப திரும்ப வராமல் தடுக்கிறதுக்கும் மிக உதவியாக இருக்குது.